Hello friends, welcome to Mithesh Vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே கனவு இல்லைன்னு ஒன்று இருக்கும். அதுவும் மெயினாக நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய கனவு தான். அந்த கனவு எங்களுக்கு இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். லாஸ்ட் மந்த் ஏப்ரல் 22 போல தான் ஹவுஸ் வார்மிங் செரமனி நடந்துச்சு. நாங்கள் இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டாலாம் பிளான் பண்ணாம ரொம்ப சிம்பிளாக தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு எல்லாமே செட் ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன் டைமிங் வந்து காலையில 4:30 to 6. So அதுக்கேற்ற மாதிரி ஐயர் பிளான் பண்ணிக்க சொன்னாரு. முதல் நாள் நைட்டும் வீட்டில் பூஜை இருந்துச்சு. ஸோ பூஜை முடிச்சுட்டு அது இதுன்னு செட் பண்ணிட்டு படுக்கவே நைட் 1 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்ற டைமும் கோழிக்கு ஒரு டைமும் ஒரே டைமா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தூங்குனதும் தெரியல, எந்திரிச்சதும் தெரியல. 2 மணிக்கு எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். காலையில 4:30 மணி போல கோபூஜை நடந்துச்சு. ஸோ கோபூஜைக்கு கோமாதாக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க சொன்னாங்க. ஸோ அந்த வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து பயந்து வச்சிருப்பேன். ஏன்னா எங்க திடீர்னு நம்மள மாடு முட்டிடுமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. நானே ஏற்கனவே பயத்துல இருந்தேன். இதுல வேற இங்க பூசு, அங்க பூசு அப்படின்னு பல இடத்துல பூச வச்சுட்டாங்க.
सर्वभूतहितप्रदाय नमः, वृद्धाय नमः, विभूत्यै नमः, सुरभ्ये नमः, स्वाहा स्वाहा।
கோபூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு நிலவாசலுக்கு பூஜை பண்ண சொன்னாங்க. ஸோ அதையும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போயிட்டோம். ஏற்கனவே கணபதி ஹோமம்க்கு தேவையானது எல்லாமே ரெடியா இருந்துச்சு. ஸோ நாங்கள் போனதுமே அதுவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
भगवान् सर्वाभ्यन्तरे महागणाधिपतिप्रीता वरदा भवन्तु। उत्तरे शुभकर्मण्य आवाहयामि, स्थापयामि, पूजयामि। ॐ इदं विश्वविक्रमेत्रेधारदेवं सपोटमस्य भागं सरे नमो नमः। समस्तविनारायण समर्पयामि। नमः, अच्युताय नमः, जनार्दनाय नमः, उपेन्द्राय नमः, हरे नमो भवावृतो भवदत्तगृहाणा।
ஹோமம் பண்றப்ப நிறைய பேருக்கு அந்த புகை சேராது. அதனால எப்படா முடியும்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதே சமயம் பவர் கட்டும் ஆயிடுச்சு. எல்லாம் நம்ம நேரம்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலே பால் காய்ச்ச சொன்னாங்க. வீடே பார்த்தீங்கன்னா ஒரே புகை மண்டலமா இருந்துச்சு. பக்கத்துல யார் நிக்கிறான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு கண்ணு ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணிட்டு அவங்க எல்லாத்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு சில பேர் கிளம்பிட்டாங்க.
அன்னைக்கு மதியானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டேஜ் ஹோமுக்கு போனோம். எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை வந்து அவங்களுக்கு செஞ்சோம். அங்கே போனதுமே அங்கே இருக்கவங்க எல்லாருமே எங்களை ரொம்ப நல்லா வரவேற்த்தாங்க. அவங்கள பார்க்குறப்போ என் கண்ணுக்கு வந்து ஒரு குழந்தைய தான் எல்லாருமே தெரிஞ்சாங்க. அவங்க எல்லாருமே எங்களை அவங்க குடும்பமாக நினைச்சு ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம செய்யற ஒரு சின்ன உதவினால நிறைய பேர் நிறைய பலன் அடைகிறாங்க. அதனால நாங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன உதவியை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அப்புறம் நாங்கள் இங்கேயே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்புறம் கிளம்பிட்டோம். வீட்டு ஃபங்க்ஷன் முடிச்சதும் பார்த்தீங்கன்னா மாரியாய் சாமிக்கு சாமி கும்பிடுவோம். ஸோ படையல் போட்டு அந்த சாப்பாடை சாப்பிடுவோம். அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. ஸோ அதுக்கு விரதம் இருந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டோம். அப்புறம் எல்லாத்தோட ஆசீர்வாதத்தோட வீட்டு ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன, நம்ம ஏற்கனவே இருந்த வீட்டை வெக்கேட் பண்றதா. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மித்தேஷ் விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.